ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு பார்வதி வந்து ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஆனால் இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கடைசி வாங்க போகிறது கனி அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ சுபிக்ஷா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துக்கான நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்குறாங்க அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. ஆனால் ஆப் என்னன்னா நாளைக்கு தான் நமக்கு தெரியும் அவங்க யாருக்கிட்ட கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. So Subiksha wins juice task அப்படிங்கிறது தான். ஸோ அது வந்து ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருக்கிறது. ஏன்னா இப்போ பார்வதி வந்து நேற்று எப்படிலாம் பேசின வாய் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு மாற்றிட்டாங்க. ஏன்னா ரம்யா வந்து நம்ப முடியல. ரம்யா வந்து அவங்க பார்த்த வரைக்கும் அவங்க கிட்ட பேசுகிறாங்க, அடுத்து கனிக்கிட்ட க்ளோஸ் ஆகுறாங்க, எல்லாம் பார்க்குறாங்களா. ஸோ மேபி ரம்யா வந்து கேம் ஆடிடுவாள் அப்படின்னு சொல்லிட்டு சுபிக்ஷா கிட்ட வந்து நம்ம வாட்டர் மிலன் கிட்ட போயிட்டு, அதான் திவாகர் கிட்ட போயிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவ என்னவோ டவுட்டாக இருக்குது, நம்ம சுபிக்ஷாக்கு போடலாம் அப்படின்னோடனே வாட்டர் மிலன் இதைத்தானே நேற்று சொன்னேன் அப்படின்றாரு மூதேவி அப்படின்ட்டு. ஏன்னா திவாகர் நேற்று சொல்லிட்டு இருந்தாரு சுபிக்ஷா கொஞ்சம் போடுன்ட்டு. இவங்க வந்து வேணாம் வேணாம் சுபிக்ஷா ரம்யா கான்சன்ட்ரேட் பண்ணுவான்னு சொன்னாங்க. சுபிக்ஷாட்ட போயிட்டு திவாகர் தான் அவனை போட மாட்டேன்ட்டாருன்னு சொல்லி வத்தி வச்சாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் வாய் பார்வதி அதான் கேம் ஆடுறாங்களாம். நான் வந்து சுபிக்ஷாவை எடுத்துகிட்டு வர போகிறேன், ஸோ சுபிக்ஷாவுக்கு நான் வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா இருக்கேன்னு சொன்னேன். நம்ம தண்ணி பழமும் ஓகேன்றுச்சு. அப்புறம் ரம்யாவுக்கு வந்து பாயிண்ட் எடுத்து அந்த 13 காயினை வச்சு நம்ம பிரவீன்ராஜ் வாங்கிட்டு பிரவீன்ராஜை சேவ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சிருச்சு. ஓகே, பிரவீன்ராஜ் அது ரம்யாவுக்கு டீல். இப்போ ரம்யாவுக்கு தான் கடைசி ஆப் ஆகி போச்சு, அது வந்து கிடைக்காது அப்படிங்கிறது. ஏன்னா அதுவும் ஏமாத்துச்சு, பார்வதி ஏமாத்துனதுக்கு அதுக்கும் கிடைக்காது. பட் சுபிக்ஷா வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இந்த டாஸ்க்குக்கு உண்மையாக இருந்தாங்க, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதாவது ஒர்க்கராக எங்கேயும் வந்து சவுண்டு விடாமல் அவங்க வேலையை என்ன சார் சாப்பிட்டீங்களா கவனிப்பு எல்லாமே பக்கவாக இருந்தது. So she deserve the nomination free pass for this particular task. ஏன்னா வேறு யாருமே இந்த டாஸ்கில் கேரக்டராக இல்லை அப்படிங்கிறதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன், பார்வதி இப்போ வந்து அதை முடிவு எடுத்து இப்போ அவங்கள வர சொல்லி அவங்களுக்கான போதனைகளை வழங்குகிறார்கள். ஸோ ரம்யாவோட அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு காயினை கொடுத்து முடிச்சு விட்ருவாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, அப்போ சுபிக்ஷா குறைந்தபட்சம் ஒரு அக்கறையோட நாளைக்கு என்ன கேம் ஆட போகிறாங்க? மேபி பார்வதிக்கு அவங்க கொடுக்குறாங்களா, இல்லை எனக்கு பார்வதி வேணாம் கனி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி கனிக்கு போகிறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். அதுதான் நாளைக்கு சுபிக்ஷா ஆட போகிற ஒரு ட்விஸ்ட்டு. ஸோ மேபி எனக்காக ட்ரூவாக இருந்தாங்க நான் தரலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்களா, இல்லை கனியக்கா தான் எனக்கு இது மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஒரு கேம் ஆடினாங்க, ஸோ நான் கனியக்காவுக்கு வந்து பார்த்தோன்னா என்னுடைய வாக்குகளை நான் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி கனியை காப்பாற்றுறேன். இப்போ ஒரு ரெண்டு முடிவு ஆயிடுச்சு. ஒன்று சுபிக்ஷா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ், இன்னொன்று பிரவீன் ராஜ் அடுத்த வாரம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ். ஓகே, இந்த ரெண்டு கன்ஃபார்ம். யூடாவில் இருக்க அந்த பிக் பாஸ் நபரை யார் காப்பாற்ற போகிறாங்க, ஒன்று பார்வதியா இல்லை கனியா அப்படிங்கிறது தான் வந்து பயங்கர போட்டி. ஸோ அது நாளைக்கு கண்டிப்பாக தெரியும், இன்றைக்கி தெரியறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் தெரியும். ஸோ நான் அதே ஏதாவது வந்துச்சுன்னா நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகே, ஸோ இந்த மாதிரியான தருணத்தெல்லாம் இந்த பிக் பாஸ் கேம் வந்து நகர்ந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ரம்யா இருக்கிற அந்த ட்விஸ்ட்டை சுபிக்ஷா பக்கம் போய் சுபிக்ஷாவை முடிச்சு விட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So that is good. அடுத்து வேற என்ன வேற என்ன வேற என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ அதற்கான ப்ராசஸிங் வந்து ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் நம்ம நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்காக நம்ம பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா கீழே காலில் விழுந்துட்டு இருக்காங்க. யார் காலில்? தர்பூசணி காலில், வாட்டர்மெலன் காலில் வந்து விழுந்துட்டு, அது என்ன வாட்டர்மெலன் தர்பூசணி, திவாகர் காலில் விழுந்துக்கிட்டு ரொம்ப கெஞ்சிக்கிட்டு அவரெல்லாம் யோசிச்சிருப்பார், பார்த்தியா அவர் பெரிய ஆங்கர்ன்ற என் காலில் விழுந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி கேவலமாக இருந்துச்சு அதை பார்க்கும்போது அப்படிங்கிறது தான். ஓகே, அடுத்து இந்த விஜய் டிவியில் பார்த்தீங்களா, எல்லாருமே கீழே வந்து கமெண்ட்ஸில் ஒட்டுமொத்தமாக என்ன பண்ணியிருக்காங்க, கனியை கத்தி ஏதாவது நெகட்டிவாக போட்டிங்கன்னா தூக்கிடுறானுங்க. கீழே ஃபுல்லாக பார்வை பற்றி நெகட்டிவாக இருக்குது. இன்ஸ்டாகிராமில் ஃபுல்லாக பார்வை பற்றி நெகட்டிவாக இருக்குது. கனி அண்ட் சபரி பற்றி பாசிட்டிவாக இருக்குது. எப்பட்றா கீழே விழுந்துட்டு அப்படின்ற மாதிரி ஏதோ பண்ணுறானுங்க இந்த விஜய் மாமா டிவி அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? இதை என்னன்னு நம்ம பார்ப்போம். அது நமக்கு ஆதாரம் கிடைக்கல, போதிய ஆதாரங்களை கிடைச்சிச்சுன்னா போட்டு எக்ஸ்போஸ் பண்ணலாம். ஓகே, இப்போ வந்து ஓட்டிங் அனாலிசிஸ் வருவோம். ஓட்டிங் பொறுத்த வரைக்கும் அஃபிஷியலில் வியானா தான் நம்பர் 1. 1,34,000 இப்படி தான் கிருட்டு கிருட்டுன்னு மேலே போயிட்டாங்க. சரியா? வேறு லெவல். அது திவாகர் வந்தால் தான் வியானாக்கு எவ்வளோ பல்ஸ் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். ரெண்டாவது இடத்துல பிரவீன் இருக்கார். பிரவீன் இல்லை, சுபிக்ஷா அஃபிஷியலில், அன்அஃபிஷியலில் பிரவீன் இருக்கார். மூன்றாவது இடத்துல பிரவீன் வந்து அஃபிஷியலில், இங்கே வந்து அன்அஃபிஷியலில் சுபிக்ஷா. ஓகே, ஸோ முதல்ல நான் அஃபிஷியல் சொல்லிடுறேன். வியானா, சுபிக்ஷா, பிரவீன். ஓகே, இந்த மூன்று தான் வந்திருக்கு. அதே மாதிரி வெளியேறுவது அரோராவா ஆதிரையா அப்படிங்கிறது டவுட். ஏன்னா ரம்யா பிளேஸ் கேம், ஆதிரையாசோ எதையோ வந்து பண்ணிட்டு இருக்காங்க. பட் அரோரா என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை, எதுவுமே பண்ண மாட்டாங்க. சும்மா உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு அவங்க வெளியேற்றலாம். 18+ கண்டென்ட் கூட வரமாட்டேங்குது. என்னடா சொல்கிறீங்களா? ஆமாம், பின் அதுதான் நான் வந்திருக்கா, அது கூட வரமாட்டேங்குதுன்னா பின் எதுக்கு என்ன வயதுக்கு இருக்குன்னு சொல்லி அவளை விரட்டி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. துஷாருக்கு கொஞ்சம் ஓட்ஸ் இருக்குது. கலையரசன் ரொம்ப டாப்பில் இருக்கான், அவனை தூக்குவாங்களான்னு தெரில. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கலை அப்படி இல்லைன்னா அரோரா, இந்த ரெண்டு பேரில் யாராவது தான் இந்த வாரம் எலிமினேட் ஆவாங்க அப்படிங்கிறது எனக்கு தோணுது. ஸோ வைல்டு கார்டு வந்த பிறகு இந்த கேமோட டைமென்ஷனை பார்த்தீங்கன்னா அடுத்த லெவலுக்கு நம்ம கொண்டு போவோம். ஓகே, ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சூப்பரான சந்திப்போம். அது வரைக்கும்.